அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. உங்களுக்கு வந்து அறியாத, புரியாத, தெரியாத விஷயங்கள் தினந்தோறும் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. முதல் ஒளி பொருந்திய வீடு வந்து கடகம் சிம்மம். சூரிய பகவானுடைய வீடு சிம்மம், சந்திர பகவானுடைய வீடு கடகம். கடக ராசியிலும் சிம்ம ராசியிலும் பிறந்த அன்பர்கள் நீங்கள் வந்து முதன்மையாக உரிமையாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். முதல் ஒளி பொருந்திய சிம்மம் கடகராசிக்கு இது ஒரு சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி தான் சனி. அவர் வந்து சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருக்கும்போது சனி பகவான் வந்து இருள் கிரகம், மந்த கிரகம். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாக இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். கடகம் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். சூரியன் சந்திரனுக்கு மகனானவர் சனி பகவான். கடகம் சிம்மராசிக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி சனி பகவானாக இருக்கும்போது உங்களுக்கு தான் வந்து பெயர், புகழ், மக்கள் தொடர்பு, அரசு அதிகாரம், அரசியல் பதவி உங்களுக்கு வந்து கொடுக்கிறார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று பழமொழி உண்டு. சனி பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிக்குமே தொழில், ஜீவன, கர்ம, லாபஸ்தானாதிபதி. பன்னிரெண்டு ராசிக்குமே தொழிலை கொடுப்பவர் சனிதான், லாபத்தை கொடுப்பவரும் சனிதான். சனி எதிர்பார்க்காமல் கடகம் சிம்மராசிக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், மக்கள் தொடர்பு, அரசு பதவி, அரசு அதிகாரம், தொழிலில் வந்து முதலாளி, பெரும் பணக்காரராக்குவது உங்களுடைய முதல் இரண்டு வீட்டுக்கு தான் சனி பகவானுடைய முழுமையான அருள் கிடைக்கிறது.
சனி பகவான் இயற்கை முழு பாவக்கிரகம். சனி பகவான் இயற்கையாக முழு பாவக்கிரகமாக இருந்தாலும் தாய் தந்தைக்கு நல்லது செய்யவே கடமைப்பட்டுள்ளார். சனி ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச்சம் வீடு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கே இந்த அளவு அதிகாரத்தையும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதையும் சனி பகவான் கொடுக்கவில்லை. கடகம் சிம்மராசிக்கு தான் முன்னுரிமை கொடுத்து சனி பகவான் வந்து நல்ல அந்தஸ்தை கொடுக்கிறார். கடகம் சிம்மராசிக்கு கொடுக்கக்கூடிய பிரம்மாண்ட வளர்ச்சியை சனி வந்து மற்ற வீடுகளுக்கு கொடுக்கவில்லை. கடகம் சிம்மராசியில் பிறந்தவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு கிடைத்துவிடும். நீங்கள் வந்து பூ வியாபாரம் பண்ணாலும் மக்கள் கூட்டம் உங்களை தேடி வரும். நீங்கள் அரசியலில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து தொண்டர்கள் அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி தான் நடிகர் நடிகைகளாக இருந்தாலும் ஊர் உலகம் போற்றும் அளவிற்கு உங்களுக்கு தொண்டர்கள் பட்டாலும் சனி பகவான் மூலம் கிடைக்கிறது. கடகம் சிம்மராசிக்கு எப்போதுமே மதிப்பு மரியாதை உயர்ந்து விடுகிறது. சனி பகவான் நீதிக்காரகன். உங்களிடம் வந்து உண்மை இல்லாத பட்சத்தில் கடன், நோய், வம்பு, வழக்கு, தீராத கஷ்டத்திற்கு சனி பகவான் வந்து போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி உங்களை வந்து தீராத கஷ்ட குழியில் தள்ளி விடுகிறார். கிரகங்களே முதன்மையாக தாய் தந்தையரை வணங்குகிறார்கள். கலியுகத்தில் மானிடனாக பிறந்து அப்பா அம்மாவை மதிப்பதில்லை. அப்பா வந்து சைக்கிளில் போனால் மகன் வந்து காரில் போகணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்பா வந்து இருபதாயிரம் சம்பாதித்தா மகன் வந்து ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணும், நான் சொல்கிற வேலையை அப்பா வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான். பெற்றோர்களை மதிக்காமல் பிள்ளை வந்து போவதனால்தான் வாழ்க்கை வந்து ஜான் ஏறினால் முளம் சறுக்கிறது. ஆயிரம் கோயிலுக்கு போனாலும் ஆயிரத்தெட்டு பரிகாரம் பண்ணாலும் இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைப்பதில்லை. குடும்பத்தில் பெற்றோர்களை மதிக்காமல், பெற்றோர்கள் பேச்சை கேட்காமல் ஒரு பிள்ளை சுற்றி கொண்டிருந்தால் கோடி கோடியாக பணம் சம்பாதித்தாலும் குப்பையில் தான் போய் சேரும். கடகம் சிம்மராசிக்கு உங்கள் வாழ்க்கை துணை வழி முன் ஜென்ம கர்மா பிராப்தம் உண்டு. கடகராசியில் பிறந்தவர்களும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முன் ஜென்ம கர்ம பிராப்தம் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்க்காதீர்கள்.
உங்கள் வாழ்க்கை துணை வெறுங்கையோடு வந்தாலும், நீங்கள் ஆண்டியா அன்னாடுங்காச்சா இருந்தாலும் அரசனாகும் வாய்ப்பு உண்டு. சம்பாதித்து முதலாளியாகி விடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் வந்து கொடுமைப்படுத்துவது, கேவலமாக நடத்துவது, குறை சொல்வது, இதெல்லாம் வந்து உங்கள் கர்மா உங்களுக்கு வந்து வேறு வழியை காட்டிவிடும். பெரும்பாலும் சிம்மராசியில் பிறந்தவர்கள் தனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு உரிமையாக எடுத்துக்கிறது, அதிலிருந்து பின்வாங்குவதே கிடையாது. கடகராசி பிடிச்சா நண்டு பிடி தான், அதிலிருந்து பின்வாங்குவதே கிடையாது. பெரிய அளவு வாழ்க்கை துணைக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பதே குறைவு தான். கடகம் சிம்மராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை மதியுங்கள். குடும்ப பொறுப்பை உங்கள் வாழ்க்கை துணையிடம் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை துணை மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு உங்களை கூட்டி செல்வார். இது வந்து உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தால் என்று வந்து உங்களுக்கு இன்பமயம்தான். கடன் வராது, வட்டி மேல் வட்டி கட்ட தேவையில்லை. உங்களுக்கு வந்து வறுமையும் இருக்காது, நீங்கள் வந்து தனிமையில் வாடும் அவசியமும் இருக்காது. உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் வந்து உணர்ந்தால் என்றும் உங்களுக்கு இன்பமயம்தான். கஷ்டங்கள் நீங்கிவிடும். இது வந்து சத்தியமான உண்மை. கடகம் சிம்மராசி என்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். சனி பகவான் வந்து கடகம் சிம்மராசிக்கு பகையாக இருந்தாலும் சனி பகவான் மூலம்தான் கடகம் சிம்மராசிக்கு பெரிய அளவு முன்னேற்றமே கிடைக்கிறது. சனி பகவான் தான் மக்கள் தொடர்புக்காரகன். கடகம் சிம்மராசிக்கு தான் மக்கள் தொண்டர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதை அறிந்து புரிந்து நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை எப்போதுமே ஜாம் ஜாம்னு முன்னேற்றத்தை நோக்கி பௌர்ணமி நிலவு போல் ஜொலித்து கொண்டே இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு அறியாத புரியாத தெரியாத விஷயங்கள் தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.